Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி தாயாம் திரு அவை பெல்ஜியம் தேசத்தை சார்ந்த புனித வால்ட்ரூட் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, இவருடைய குடும்பத்தில் மொத்தம் 7 புனிதர்கள். இவருடைய தாய், தந்தை, சகோதர சகோதரிகள் எல்லாருமே புனிதர்கள். காரணம், இவர்களுடைய குடும்பம் விசுவாசத்திலும் இறை சித்தத்திலும் வாழ்ந்த ஒரு காரணத்தினால தான் இத்தனை புனிதர்கள் ஒரே குடும்பத்தில். இயல்பிலேயே மிக அழகியாக இருந்த இந்த வால்ட்ரூட் திருமணத்திற்கு பிறகு 2 குழந்தைகளை பெற்றெடுத்து மிகவும் விசுவாசமான, பக்தியான, ஒழுக்கமான ஒரு வாழ்வை வாழ்ந்தார் என்றும், அதற்கு பிறகு இவர் மீது சுமத்தப்பட்ட பழி சொற்களையும் விமர்சனங்களையும் தாங்கிக் கொண்டு இயேசுவுக்கு விசுவாசமாக வாழ்ந்தார், தன்னுடைய நற்பண்புகளில் சிறந்து விளங்கினார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, சில காலங்களுக்கு பிறகு இவருடைய கணவர் துறவு மேற்கொள்ள விரும்பி இவரிடத்தில் அனுமதி கேட்ட நேரத்தில் மகிழ்ச்சியோடு அவருக்கான அனுமதியை கொடுத்து குடும்ப வாழ்வில் பிள்ளைகளை கத்தோலிக்க நெறியில வளர்த்து அதே நேரத்தில் பிறரன்பு பணிகளில் ஈடுபட்டு கடைசி வரையில தன் மீது பல பழி சொற்களும் விமர்சனங்களும் வீசப்பட்டாலும் அனைத்தையுமே இறைவனுடைய அதிமிக மகிமைக்காக தாங்கிக் கொண்டு புனிதத்தில் வாழ்ந்து மரித்தார் இந்த புனித வால்ட்ரூட். அன்புமிக்கவர்களே, இன்றைய காலகட்டத்தில் நம்மீது பல்வேறு விமர்சனங்கள், அதுவும் பல நேரங்களில் தவறான உண்மைக்கு புறம்பான விமர்சனங்கள் வைக்கப்படுகிற நேரத்தில் அவற்றை எண்ணி அவற்றிற்காக எதிர்வினை ஆற்றாமல் அவர்களுக்காக ஜெபிக்கவும், இறைவன் நமக்கு மனதிடனை தரவும், விவேகத்தை தரவும், ஞானத்தை தரவும் இந்த புனித வால்ட்ரூட் அவர்களுடைய பரிந்துரையால் இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, சமீப காலங்களில் இருக்கிற திரை இசையில் இசை அமைப்பாளர்களாக இருப்பவர்களில் என்னுடைய மனதை கவர்ந்தவர் திரு டி இமான் அவர்கள். காரணம், அவர் ஒரு டான் போஸ்கோ பாஸ் பீப்புள் அதனால் அல்ல, மாறாக இசையில் பல சிகரங்களை அவர் தொட்டவர். எப்பொழுதெல்லாம் அவருக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதோ, 1000 பேர் இருந்தாலும் சரி, 2000 பேர் இருந்தாலும் சரி, மேடை ஏறிய உடனேயே எனது ஆண்டவர் எனது மீட்பர் இயேசு கிறிஸ்துவுக்கே எல்லா புகழும் எல்லா மாட்சியும் அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்லித்தான் அவர் தன்னுடைய பேச்சையே தொடங்குவார்.
இன்றைக்கு சிலுவை அடையாளம் வரைவதற்கே வெட்கப்படுகிற நமது மத்தியில் இயேசுவினுடைய பெயரை உரக்கச் சொல்லி இயேசுவுக்கு மாட்சிமையையும் மகிமையும் சேர்க்கிறார் இந்த ஒரு இசை அமைப்பாளர். ஏன் ஃபாதர் திடீர்னு இவருடைய நிகழ்ச்சியை அல்லது இவரை பற்றி எங்ககிட்ட நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அன்புமிக்கவர்களே, பல கிறிஸ்தவர்கள் திரைத்துறையில் இன்றைக்கு பிரபலமாக இருக்கிறார்கள். ஆனால் தாங்கள் எங்கிருந்து வந்தோம், தங்களுடைய பிறப்பிடம் எது, தங்களுடைய குடும்பம் எது, எங்கிருந்து இசையை கற்றுக்கொண்டோம், எங்கிருந்து தாங்கள் கல்வியை பெற்றோம் என்பதையெல்லாம் முற்றிலும் மறந்துவிட்டு ஒரு மிகப்பெரிய இசை அமைப்பாளர் கிறிஸ்துவனுடைய உயிர்ப்பை பற்றின ஒரு தவறான விமர்சனத்தை கொடுத்திருந்தார். இன்னொரு மிகப்பெரிய அரசியல் தலைவர், கிறிஸ்தவராக, கத்தோலிக்க கிறிஸ்தவராக பிறந்தவர், அவர் இயேசு நற்கருணையில உயிரோடு பிரசன்னமாக இருக்கிறார் என்று நாம் நம்புகிறோம். ஆனால் அதை அவர் கேலிக்கூத்தான ஒரு விமர்சனமாக வைத்தார். சமீப காலங்களில் மற்றும் ஒரு பிரபல இசை அமைப்பாளர் மற்றும் திரைப்பட இயக்குனர், நடிகர், அவர் திருப்பலியில் இயேசுவினுடைய உடல், இயேசுவினுடைய இரத்தம் அப்படி என்று வசீகர ஜெபத்திற்கு பிறகு நாம் நம்பி விசுவசித்து உட்கொள்கிற அந்த அப்பரசத்தை பற்றின ஒரு தவறான விமர்சனத்தையும் வைத்திருந்தார். ஏன் இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அன்புமிக்கவர்களே, நம்முடைய அறிவும் ஞானமும் விசுவாசத்துல நம்மை உறுதிப்படுத்த வேண்டுமே ஒழிய இறைவனை பழிப்புரை செய்கிற அல்லது இறைவனுக்கு எதிராக பேச தூண்டுகிற ஒரு ஞானம் உண்மையாகவே அது ஞானமாக இருக்க முடியாது. மாறாக அது ஒரு மடமை என்பதையே இன்றைக்கு இறைவன் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார். நிக்கோதேமு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் சென்று எப்படி ஒருவர் மறுபடியும் பிறக்க முடியும், அவர் தாய் வயிற்றுக்குள்ளே மறுபடியும் செல்ல முடியுமா அப்படி என்று இயேசுவிடத்தில் கேட்கிற நேரத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மறுபிறப்பு என்பது ஆவிக்குரிய ஒரு பிறப்பு. விசுவாசம், மனமாற்றம், கீழ்ப்படிதல் இவற்றின் வாயிலாக ஒருவருடைய வாழ்வு பழைய பாவ வாழ்விலிருந்து முற்றிலுமாக மாறுபட்டு ஆவிக்குரிய இறைவனுக்குரிய புண்ணியமான ஒரு வாழ்வாக மாறுகிற பொழுதுதான் அது புதிய வாழ்வு, ஆவிக்குரிய பிறப்பு என்பதை நமது ஆண்டவர் இன்றைக்கு தெளிவுபடுத்துகிறார். ஆகவே அன்புமிக்கவர்களே, நாம் கற்றுக்கொண்டிருக்கிற கல்வி, நாம் பெற்றிருக்கிற அனுபவங்கள் இறை விசுவாசத்தில் நம்மை உறுதிப்படுத்த வேண்டும், இறை விசுவாசத்தில் நம்மை நடத்த வேண்டும். மாறாக இறைவனை பழிப்புரை செய்கிற செயல்களில் எந்த ஒரு சூழலிலும் நாம் ஈடுபடக்கூடாது என்கிற முதல் செய்தியையும், இரண்டாவது செய்தி என்பது எப்படி மோசே வெண்கல பாம்பை உயர்த்தி மக்களுடைய பாவங்களிலிருந்தும் மக்களுடைய நோய்களிலிருந்தும் அந்த வெண்கல பாம்பை பார்த்தவர்கள் சுகம் பெற்று குணமடைந்தார்களோ, அதே போல இந்த மண்ணுலகில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக மட்டுமே நமக்கு மீட்பும் நிலைவாழ்வும் உண்டு என்கிற அடிப்படையான செய்தியையும் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு உணர்த்துகிறது. ஆகவே அன்புமிக்கவர்களே, இயேசு கிறிஸ்துவில் மட்டுமே நமக்கு மீட்பும் நிலை வாழ்வும் கிடைக்கும் என்கிற விசுவாசத்தோடு இறைவன் நமக்கு நிலை வாழ்வை பரிசாக தர வேண்டி இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.